நடிகர் Cool Suresh அவருடைய நண்பர்கள் குழுவோடு சேர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதியோர் இல்லத்திற்கு ஐந்து டாய்லெட் வீல் சேர், நூறு நைட்டி, நூறு துண்டுகள் அப்படின்னு அதோட சேர்த்து மதிய உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காரு. சமீப காலமாகவே பல்வேறு சின்னத்திரை நடிகர்கள் உட்பட சினிமாவில செகண்டரி ரோல்ஸ் பண்ணக்கூடிய நடிகர்கள், மக்கள் மத்தியில ஓரளவு பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள் எல்லோரும் தங்களால இயன்ற நலத்திட்ட உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில அது பெரும் வரவேற்பையும் பெற்றுக்கொண்டிருக்கு. அந்த வகையில தான் Cool Suresh முதியோர் இல்லத்திற்கு உதவி செய்திருப்பது மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு.
இன்று திருவள்ளூர் மாவட்டம் பிஞ்சிவாக்கத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்திற்கு நிறையா உதவிகள்லாம் கேட்டிருந்தாங்க. எங்களால் முடிந்த உதவியாக இந்த முதியோர் இல்லத்தில் வந்து டாய்லெட் வசதி இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு அஞ்சு டாய்லெட்டு, அந்த அதாவது வீல் சேர்லேயே டாய்லெட் போகிற மாதிரி வசதிகள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் எங்களால் முடிஞ்ச உதவியாக ஒரு அஞ்சு டாய்லெட்டு அந்த வீல் சேர் அது வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, ஒரு நூறு நைட்டி, ஏன்னா வயசானவங்க இவங்க வந்து ஒன்லி லேடிஸ் தான் இருக்காங்க இங்கே. ஸோ அவங்களுக்கு வந்து நைட்டி, அப்புறம் துண்டு, அப்புறம் மதிய உணவு, இதெல்லாம் வந்து எங்களால் முடிஞ்ச உதவியாக செய்திருக்கோம். இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து தம்பிகிட்ட வந்து நிறையா பேர் ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம முதியோர் இல்லத்தில் வந்து டாய்லெட் வசதி இல்லை, அதனால் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு. தம்பி வந்து கே கே குக்கிங் சேனல், அந்த சேனலில் உள்ள தம்பி சுனில் அவர்கள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஆனால் இந்த மாதிரி நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பிஞ்சிவாக்கத்தில் முதியோர் இல்லத்துக்கு வந்து டாய்லெட் வசதி இல்லைன்னா அதனால் டாய்லெட் போகிற மாதிரி வீல் சேர் எதுவும் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ இந்த தம்பியோட உதவியோட, அப்புறம் அம்பிகா சொசைட்டி அன்பு அவர்கள் அவர்களும் நம்மள்கிட்ட சொன்னாங்க, அண்ணா இந்த மாதிரி நம்மளாம் சேர்ந்து வாங்கி தரலானே அப்படின்னு. அதனால் Cool Suresh நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக இந்த முதியோர் இல்லத்திற்கு என்னால் முடிஞ்ச உதவியாக இதெல்லாம் வந்து செய்துட்டு வரேன். இது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக அப்படின்னு நான் சொல்ல வரல. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னாக்க, ஒரு வசதி வாய்ப்பே இல்லாமல் ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நான் கூல் சுரேஷே இவ்வளோ செய்யும்போது நிறையா பேர் பண வசதி படைத்தவர்கள் நீங்கள் வந்து இதெல்லாம் செய்யலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அது மட்டும் இல்லை, இன்று ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுடைய தாயார் இறந்து மறைந்து இன்றோட இரண்டு வருடம் ஆகிறது. ஸோ இந்த இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலியை அவர்களுக்கும் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கணும், அதனால் ஒரு நல்ல காரியம் செய்வோம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை செய்திருக்கோம். ஸோ எங்களால் முடிந்த உதவியாக இதை செய்துட்டு வரோம். நீங்களும் இந்த மாதிரி இன்னும் நிறைய உதவிகள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன்.
நடிகர் சிம்புவோட தீவிர ரசிகர் நீங்க.
ம்
அவர் படத்தை கையில ஏந்தி வந்து பார்த்துருக்கோம். இப்போ புதுசா இப்போ ஐசரி கணேசன் அண்ணா போட்டோ கையில ஏந்திருக்கீங்க.
ம்
ஏன் அவர் அவர் ரசிகரா இப்போ இல்லைங்களா? நீங்க ரசிகர்ல இருந்து விலகிட்டீங்களா?
இல்லை இல்லை, ரசிகர்கள் இருந்தெல்லாம் வழங்கல, எப்பவுமே அவர் என்னுடைய மனசுக்குள்ளே தான் இருக்கார். அதற்கு காரணம் ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள். அவர் வேற, சிம்பு சார் வேறெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். வெந்து தணிந்தது காடுக்கு காரணம் நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்கள் தான். அது மட்டும் இல்லை, வெந்து தணிந்தது காடு பார்ட் டூவும் நம்ம ஐசரி.